தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போதையில் பேதையாகும் நமது பிள்ளைகள். என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? முதலமைச்சரே போதைக்கு எதிராக வந்து உறுதிமொழி எடுக்க சொல்றார். காக்க வேண்டிய இடத்துல இருக்கிற முதல்வரே ஏன் அப்படி சொல்லணும்? அப்ப என்னதான் செய்யணும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்றிக் கொள்ள? ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெளிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். ஒரு மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து எல்லா வலைதளங்களையும் ஊடகங்களையும் சமூக ஆர்வலர்களும் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு, அதாவது திமுக ஆட்சிக்கு பிறகு போதைப்பொருள் புழக்கம் என்பது மிகப்பெரிய அளவுல இருக்குது அப்படின்னு. ஆனா அதை சற்றும் அரசு கண்டுகொள்கிறதா இல்லை கண்டுகொள்ளாமல் போகிறதா அப்படின்னு தெரியல. இந்த பேச்சு அதிக அளவுல போனதுக்கு பிறகு குறிப்பா ஒரு கல்லூரியில, எஸ்ஆர்எம் அப்படிங்கிற கல்லூரியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல மிகப்பெரிய அளவில் இதுவரைக்கும் வரலாறு காணாத ஒரு ரைடு அப்படின்னு சொல்லலாம். அந்த சோதனையில எக்கச்சக்கமான போதைப்பொருள் வஸ்தங்கள் வந்து எடுக்கப்பட்டதா சொல்றாங்க. அந்த எடுக்கப்பட்டதெல்லாம் வந்து யாரிடத்திலிருந்து வந்தது அப்படின்னு பிடிக்கப்பட்டதா சொல்றாங்க. அப்படி பிடிக்கப்பட்ட பொருட்கள் எங்கிருந்து வந்துச்சு, எந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் தெரியும்னு சொல்ல வர்றாங்க. நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக வைக்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னால பள்ளிக்கூடத்தில் உள்ள மாணவ மாணவிகள்லாம் உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போதைப் பொருளை உட்கொள்ள மாட்டேன், போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு உறுதிமொழி யார் எடுக்கிறா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுக்கிறாங்க. யாருக்கு முன்னால? பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முன்னால. அப்ப நம்மகிட்ட ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, அப்ப அவங்கெல்லாம் வந்து உறுதிமொழி எடுக்க சொல்றீங்க, போதைப் பொருளை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க நீங்கன்னா, அப்ப போதைப் பொருள் இருக்குன்னு தானே அர்த்தம். போதைப் பொருளே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா அதை உறுதிமொழியே தேவையில்லையே. அப்ப முதலமைச்சர் என்ன செய்யறாரு? ஒத்துக்கிறார். என்னுடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறதுக்கான அர்த்தம் தான் அது. அப்புறம் நீங்க அதை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல இருந்து இந்த ஆட்சியினுடைய லட்சணம் என்னன்றதை நீங்க பார்த்துக்கலாம். இப்ப இந்த அடுக்குமாடி குடியிருப்புல பாத்தீங்கன்னா குறைந்தது ஒரு இருநூறு வீடு இருக்குங்கிறாங்க. அந்த சென்னையில நடந்த எஸ்ஆர்எம் கல்லூரியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் தங்கி இருக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி குடியிருப்புல. ஆனா இதுக்கும் கல்லூரிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கல்லூரி படிக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய விடுதியில இது இல்லை, விடுதிக்கு வெளியில பள்ளியினுடைய கல்லூரியினுடைய வளாகத்தை விட்டு வெளியில தனியாக அவங்க தங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். இது எதற்காகங்கிறத நான் சொல்றேன் உங்களுக்கு. வெளியிலே தங்கியிருக்கிற பிள்ளைகள் இந்த மாதிரி அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இது சம்பந்தமா இது இங்க என்னதாம்மா நடக்குது அப்படின்னு கேட்டா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இரவு பதினோரு மணிக்கு மேல விடிய விடிய கிட்டத்தட்ட விடிஞ்சும் கூட ஆறு மணி வரைக்கும் இங்க பெரிய அவர்களுக்கான சொர்க்கமே இங்க தாங்க இருக்குது. இங்க இங்க நடக்காத விஷயமே கிடையாது. இதுல ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்களாம் வித்தியாசமே இல்லை. பொம்பளை பிள்ளைங்க சர்வ சாதாரணமாக இந்த போதைப் பொருளை உட்கொள்ளுது. அதுவும் ரோடுகள்ல ரொம்ப இயல்பாக நாங்கெல்லாம் இருக்கும் போதே எந்த கூச்ச நாச்சமும் இல்லாம தம் அடிக்குங்க, தண்ணி அடிக்குங்க. இந்த இடமே இரவு பதினோரு மணிக்கு மேல ஜெகஜோதியா இருக்கும். எல்லா வீடுகள்லையும் விளக்கெரியும். எங்க ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தங்கியிருக்கிறாங்க அந்த அடுக்குமாடி குடியிருப்புல படிக்கக்கூடிய பிள்ளைகள். என்ன போதையில படிக்கக்கூடிய பிள்ளைகள் தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்குதுகள். அதுவும் மொத்தமாக அந்த அடுக்குமாடி குடியிருப்பு முழுவதுமாக மாணவ மாணவிகள் தான் இருக்கிறாங்கன்னா அதற்கு மேல நம்ம கற்பனை செய்து தான் பார்த்துக்கணும் அங்க என்ன நடக்கும் அப்படின்னு. எதனால இந்த அடுக்குமாடி குடியிருப்புல உள்ள வீடுகள்லாம் இந்த மாணவ மாணவிகளுக்கு வந்து வாடகைக்கு தர்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு வீடு பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாடகைக்கு போகும்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. ஆனால் இந்த பிள்ளைகள் நாலஞ்சு பேர் சேர்ந்து கொடுக்கிற தொகை வந்து இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம். அப்ப என்ன, இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமான வாடகை கிடைப்பதனால அந்த அடுக்குமாடி குடியிருப்புள்ள வீடுகளினுடைய உரிமையாளர்கள் இந்த பிள்ளைகளுக்கு எதையுமே கேட்காம எதையுமே வந்து சோதனை செய்யாம இந்த பிள்ளைங்க இடத்துல வாடகைக்கு இந்த விடுதிகளை கொடுக்குறாங்க. இவங்க இப்ப காலி பண்ணி போறாங்க, இவங்க படிச்சு முடிச்சு போறாங்க அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அவங்க போகும்போதே அடுத்து இவங்க அவங்களுக்கு மாத்தி விட்டுட்டு போயிடுறாங்க. எல்லா கல்லூரிகளிலும் விடுதி இருக்கு. ஆனால் விடுதியை தாண்டி எதற்காக வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி செயல்களை செய்யணும். இப்போ கல்லூரியினுடைய விடுதிக்குள்ள இருந்தா செய்ய முடியாது. அதையும் தாண்டி கல்லூரிக்கு உள்ளே இருக்கக்கூடிய விடுதிகளையும் இது நடக்குமா அப்படின்னா நடக்கலாம். ஆனால் வெளியில நடக்கிறதை விட உள்ள நடக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம உறுதி சொல்ல முடியுமே தவிர நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப ஒரு அரசு, நீங்க பாருங்க, இந்த திமுக அரசை சம்பந்தப்பட்டவர்களே இந்த போதைப் பொருள் கடத்தல்ல சர்வதேச அளவுல என்சிபி வந்து கைது பண்ணக்கூடிய அளவுல ஜாஃபர் சாதிக் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருந்தவர். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால பைசல் ரகுமான், அவரு ராமநாதபுரத்தை சேர்ந்தவர், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பிடிபட்டார். எழுபது கோடி மதிப்புள்ள பெத்தமெட்டமைன கொண்டு வரும்போது பேருந்து நிலையத்திலே வச்சு கைது செய்யப்பட்டாங்க. இப்படி அரசுக்கு, அரசினுடைய திமுகவினுடைய கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி செய்யும் போது அவர் முதலமைச்சர் என்ன செய்யறாரு, பள்ளி மாணவ மாணவிகள்கிட்ட வாங்க உறுதிமொழி எடுப்போங்கிறாரு. இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து பள்ளி மாணவ மாணவிகளை வந்து வாங்க போதைப் பொருளுக்கு எதிராக நாம் உறுதிமொழி எடுப்போம் சொன்னா ஒத்துக்கலாம். முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அங்கிட்டு பாருங்க, மம்தா அவங்களே போராடுறாங்க. யாரு? அவங்க தான் முதலமைச்சர், அவங்களே போராடுறாங்க. எதுக்கு? பெண் மருத்துவர் கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார், அதற்கு நீதி வேண்டும்னு எதிர்க்கட்சி தலைவர் போராடலாங்க, ஆனா மக்கள் போராடலாங்க, சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் போராடலாங்க. ஏங்க, நீங்க முதலமைச்சரா இருந்துகிட்டு காவல்துறையை உங்களுடைய கையில வச்சுக்கிட்டு அப்ப நீங்க யாரை நோக்கி அது எந்த அளவுக்கு முட்டாத்தனமோ பைத்தியக்காரத்தனமோ அது மாதிரி தான் இங்க வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பள்ளி மாணவ மாணவியர் இடத்துல வந்து போதைப் பொருளை உட்கொள்ளாதீர்கள், நாங்க உங்ககிட்ட ஒரு உறுதிமொழி கேட்கிறோம், போதைப் பொருளே தமிழ்நாட்டுக்குள்ள வராத அளவுக்கு பாத்துக்கிறோம்னு உங்களால உறுதிமொழி தர முடியுதா ஐயா ஸ்டாலினால? உங்க காவல்துறைக்கு தெரியாமையா வந்துருச்சு, உங்க உளவுத்துறைக்கு தெரியாமையா வந்துருச்சு. அப்ப காவல்துறை உளவுத்துறையை தாண்டி இங்க வருது அப்படின்னா உங்க நிர்வாகத்துல காவல்துறையிலையும் உளவுத்துறையிலையும் திறனற்றவர்கள் இருக்காங்கன்னு அதை கையில வச்சிருக்கக்கூடிய உங்க துறை தான் அது. அதை கையில வச்சிருக்கக்கூடிய நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர அதற்கு மாறா நீங்க வந்து நின்றுட்டு உறுதிமொழி எடுத்துட்டா உங்களை யோக்கியம்னு கொண்டு போய் நிப்பாட்டிட முடியாது. பெற்றோர்கள் என்ன செய்யணும்? அதுதான் இங்க அரசு பிள்ளைகளை காப்பாத்தாத. உங்க பிள்ளைகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலி காணொலியினுடைய வெளியீடு என்பது பெற்றோர்களுக்கானது. இந்த அரசுக்கு எதிராகவோ இந்த போதைப் பொருள்களை கடத்துபவர்களுக்காகவோ கிடையாது. கள்ளம் பெருசா காப்பான் பெருசுனா கள்ளம் தான் பெருசு. நான் பேசுவது பெற்றோர்களுக்காக, உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக. எந்த பிள்ளைகளையும் தயவு செய்து கல்லூரியின் வளாகத்திலே உள்ளே இருக்கக்கூடிய விடுதியை தாண்டி வெளியே தங்குவதாக இருந்தால் அதை அனுமதிக்காதீர்கள். ஒருவேளை அனுமதித்திருந்திருந்தால் உடனடியாக அதை ரத்து செய்து கல்லூரியினுடைய வளாகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய விடுதிகளிலே உங்களுடைய பிள்ளைகளை, அது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ, தயவு செய்து கொண்டு வந்து உங்கள் கல்லூரியில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விடுதியிலே சேர்ப்பதுதான் சரியானதை தவிர, உங்க பிள்ளை ஆயிரத்தை சொல்லி படித்த பெற்றோர்கள் இருக்கலாம், படிக்காத பெற்றோர்கள் இருக்கலாம், விவரம் தெரிந்த பெற்றோர்கள் இருக்கலாம், விவரம் இல்லாத பெற்றோர்களாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்வது ஒட்டுமொத்த எல்லா பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகள் சொல்லுவதை கேட்காதீர்கள். இந்த விஷயத்துல விடுதிக்கு வெளியிலே நாங்கள் தனியாக, அதற்கு என்ன காரணம் சொன்னாலும் சரி, விடுதிக்கு வெளியாக வெளியிலேயாக இருந்து நாங்கள் வீடு எடுத்து தங்குகிறோம் என்பதற்கு எந்த காரணத்தை சொன்னாலும் அந்த காரணத்தை ஏற்காதீர்கள். அவர்களுக்கு உணவுல குறையா, உணவை வெளியிலிருந்து சமைத்து கொண்டு போய் கொடுப்பதற்கான எத்தனையோ வீடுகள், எத்தனையோ மெஸ் இருக்குது, அதுல கொண்டு போய் கூட கொடுங்க. அந்த விடுதியில உணவு சரியில்லைன்னா அதை காரணம் காட்டி, உள்ளே கட்டமைப்பு சரியில்லை என்பதை காரணம் காட்டி, உங்களுடைய மூளையை சலவை செய்து உங்களுடைய பிள்ளைகள் வெளியே தங்குவதற்கான அனுமதி கேட்டால் தயவு செய்து கொடுக்காதீர்கள். அப்படி இதுவரை கொடுத்திருந்தால் தயவு செய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் பிள்ளைகளை மீண்டும் விடுதிக்கு, கல்லூரியினுடைய விடுதிக்கே அனுப்பி வையுங்கள் என்பதைத்தான் நான் சொல்ல முடியும். இது வேற வழி இல்லை. இந்த போதைப் பொருள் என்பது அது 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 முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதை உட்கொண்டுட்டான்னா அதற்கு பிறகு உங்கள் பிள்ளையை நீங்கள் திரும்பவும் உங்கள் பிள்ளைகளாக நீங்கள் மாற்றி கொண்டு வர முடியுமா அப்படின்னா அது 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 ஆயிரம் லட்சம் கோடி கேள்விகளாக தான் போய் நிற்குமே தவிர அதில் ஒன்றுமே செய்ய முடியாது. வாழ்க்கையே சிதைந்து போய்விடும், வாழ்க்கையே அழிந்து விடும். அப்படிப்பட்ட உங்கள் பிள்ளைகள் வேணுமா? இல்லை என்றால் சொற்ப காரணங்கள் எதையான சொல்லி வெளியே வருவதை நீங்கள் தயவு செய்து தடுத்து விடுங்கள். இந்த காணொளி மூலமாக நான் பெற்றோர்களுக்காக தான் இந்த காணொலியை வெளியிடுறேன். தயவு செய்து பெற்றோர்கள் பள்ளி கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை, உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து கல்லூரியினுடைய விடுதியில் மட்டும் அனுமதியுங்கள். வெளியிலே தங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதை முழுமையாக நிராகரியுங்கள். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.